ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் ராஜ வாழ்க்கை உறுதி. பொதுவாகவே இந்த ஆண்டு சிம்ம ராசியில் பிறந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதீத யோகமும் அதிர்ஷ்டமும் துணை நிற்கக்கூடிய பொன் ஆன நேரமே இது. நிச்சயம் சற்று சவால் நிறைந்த ஒரு ஆண்டாக இது இருந்தாலும் கூட அந்த சவால்களை சரியான முறையில் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய சிறப்பான சரியான பொருத்தமான அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குங்க. நிச்சயமாக மகம் நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு அதீத யோகம் பெற்றவர்களே தெய்வ ஆம்சம் கொண்டவர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரிங்களா? ஒரு வகையில் சிம்மம் அப்படின்றது சூரியனுடைய வீடு. சூரியன் அப்படின்றது அரசன், அதிகாரம், ஆளுமை, அரசியல், அரசு அதிகாரம், அதிகாரத்தை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு கொண்டது. சரிங்களா? அரசனுக்கு நிகரான ஒரு அமைப்பு கொண்டது. சூரியன் அப்படின்றது ஒரு வகையில் பலம் பொருந்திய ஒரு கிரகம் மட்டுமின்றி சிம்மம் என்பது சிங்கத்தை குறிக்கக்கூடியது. சிங்கம் காட்டுக்கே ராஜா அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு பலம் பொருந்திய ஒரு ராசியில் பிறந்த இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறப்பெடுத்தவர்கள், மகம்ன்றது கேதுவுடைய நட்சத்திரம். கேது அப்படின்றது ஞானம் தாங்க, அதீத அறிவாற்றல், எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து அளவாக செயல்படக்கூடிய தன்மை, எதிலுமே நிதானம், தெளிவு, தெளிந்த ஞானம், தெய்வ நம்பிக்கை, அதீத நம்பிக்கை கொண்ட இவர்கள் நிச்சயமாக தெய்வ அருள் பெற்றவர்கள்னே சொல்லலாம். எந்த விஷயத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவார்கள். சில விஷயங்களில் ஆடம்பரம் என்பது மிக குறைவு, எளிதாக இருப்பாங்க, உதவி செய்கிற எண்ணம் இருக்கும், தெய்வ பக்தி இருக்கும், ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்ப ரொம்ப நிதானம், தெளிவு இருக்கும். வாழ்க்கையின் முழுமையான அர்த்தத்தை புரிஞ்சவங்க. பெருசாக எதன் மீதும் ஆசைப்பட மாட்டாங்க, பற்று மிக குறைவு, தெளிவான ஒரு நிலை, மனோதிடம் படைச்ச இவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு நிச்சயம் பொன்னான நேரங்க. பொதுவாகவே உங்களுக்கு இந்த ஆண்டில் சற்று அல்ல சவால்கள் மிகுதியாக இருக்கும். அதாவது போட்டிகள் நிறைந்து தான் இருக்கும். அந்த போட்டிகள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை நிச்சயம் உங்களுக்கு இருக்குது. சதி செய்தாலும் கூட உங்கள் மதியால் அதை வெல்வீர்கள், வெற்றி பெறுவீர்கள், தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. தெய்வ அருள் உங்களுக்கு இருக்கிறதுனால எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அனைத்தையும் கடந்து வெற்றி எனும் இலக்கை நிச்சயம் நீங்கள் அடைவீங்க. அதனால் இந்த ஆண்டை பொறுத்த அளவுக்கு மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் அமைவது சிறப்பு. ஆடை ஆபரணம், பொன் பொருளாதாரம், தேவைகள் நிறைவேறுவது, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வந்து வாங்குவது, தொழில் வியாபாரங்களில் முன்னேற்றத்தை அடையிறது, வேலை உயர் பதவி, கலைத்துறை, நாடகத்துறை சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உங்கள் தெளிந்த ஞானம், 4 பேருக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல், நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி, வெற்றி பெறுவது, அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிப்பது அப்படின்னு சொல்லலாம். சில பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும், இது நினைவில் இருக்கணும். சூழ்நிலைகள் உங்களை கவலை கொள்ள செய்தாலும் அதை மீட்டு வெளிவந்து வெற்றியை பெறுவீங்க. சோதனைகள் இருந்தாலும் சோதனையை தாண்டி சாதனையை அடையக்கூடிய சரியான சிறப்பான தரமான ஆண்டாக இந்த 2024 ஆண்டு நிச்சயமாக மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். எந்த விதத்திலும் எந்த தொல்லைகள் இருந்தாலும் அது அனைத்தையும் அகலும், நிச்சயமாக வெற்றி உண்டு, அதிர்ஷ்டம் துணை நிற்கும். அதனால் இயல்பாகவே வந்து இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறப்பெடுத்தவர்கள் அதீத ஆன்மீக நாட்டம் இருக்கும், அறிவு கூர்மையாக செயல்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவார்கள். அதீத ஆசை இவர்கள் மனதில் எப்போவுமே அதிகமாக நிலைக்காது, நிலைத்தும் இருக்காது. ஆசை மிக குறைவு. நல்ல எண்ணம், நல்ல குணம் உள்ள இவர்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். ஆளுமை, அதிகாரம், எப்போவுமே வந்து நேர்மையாக இருக்க ரொம்ப விரும்புவாங்க. குறுக்கு வழி இவர்களுக்கு பிடிக்காது. மன நெருடல் அதிகமாகும். தவறு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாங்கன்னா அது தவறுன்னு ஏற்றுக்கணும். ஏற்றுக்கலாம் மனக்குழப்பமோ அல்லது மனக்கவலையோ சற்று மிகுதியாக ஆகக்கூடுன்றதுனால எப்போவுமே வந்து நேர் வழியில் செல்வதையே அதீதமாக விரும்பக்கூடியவர்கள் இவர்கள் தான். நிச்சயமாக இவர்கள் வாழ்க்கையில் மாற்றமும் ஏற்றமும் வெற்றியும் அதிர்ஷ்டமும் நிச்சயம் உண்டு. அதனால் அந்த 2024ஆம் ஆண்டு ராஜ வாழ்க்கை இவர்களுக்கு நிச்சயமாக உறுதி. யோகம் நிறைந்த காலம், ஏற்றம் தரும் நேரம், அதீத முன்னேற்றம், வளர்ச்சி, வளர்ச்சிக்கான பாதை, வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கும். வாய்ப்பில் வெற்றி பெறுவது மட்டுமின்றி வளர்ந்து காட்டக்கூடியவர்கள், முன்னேற்றத்தை அடையிறவங்க நல்ல வெற்றி பெறுவாங்க. எல்லா விதத்திலும் அதிர்ஷ்டம் துணை நிற்கும், அதீத யோகம் உண்டு. பலரும் பாராட்டும் விதமான வளர்ச்சியும் இந்த காலகட்டத்தில் அடைவீர்கள். அதீத நன்மைகள் நிச்சயம் உண்டு. இந்த காணொலி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.